வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஓப்பனிங்ல இருந்தே நல்ல ஒரு அருமையான பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. கரண்ட்டா நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு நூத்தி அறுபத்தஞ்சு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தை டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு டேல டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்டை தாண்டி பதிவு பண்ணிருச்சு. பட் இப்போ கரண்ட்டாக டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்க்கு கீழே தான் நிஃப்டி ஃபிஃப்டி ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ மார்க்கெட்டோட டைரக்ஷனை பற்றி நம்ம ஆல்ரெடி லாஸ்ட் ட்ரேடிங் செஷனில் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். நேத்தோட வீடியோவில் கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ நம்ம மார்க்கெட் வந்து மேல் நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு. அதே மாதிரி நிஃப்டியோட சப்போர்ட் லெவல்னு பார்க்கும்போது இருபத்தையாயிரத்தி அறநூறுலேருந்து ஒரு அறநூற்றம்பது இந்த ரேஞ்ச் மேபி ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இந்த இடத்துல இருந்து ஒரு பவுன்ஸ் பேக் கூட ஆகலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. பட் அதெல்லாம் வரதுக்கு முன்னாடியே மார்க்கெட்டில் ஒரு பவுன்ஸ் பேக் டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ இன்றைக்கி நிஃப்டி மட்டும் இல்லை, இது இந்த ஏஷியா மார்க்கெட் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அதிலும் குறிப்பாக ஜப்பான் மார்க்கெட் பார்க்கும்போது நல்ல பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு டேல ரெண்டரை சதவீதம் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லை, ஐம்பதாயிரம் பாயிண்ட்டை கடந்து ஒரு நல்ல சாதனையும் பார்த்தீங்கன்னா ஜப்பான் மார்க்கெட் நிக்கி வந்து பதிவு பண்ணியிருக்கு. ஸோ ஜப்பான் மார்க்கெட் மட்டும் இல்லை, சைனா மார்க்கெட்டும் இன்னைக்கு டேல நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான். ஹாங்சங் ஒன் பர்சன்ட் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ ஷாங்காய் ஷென்சன்லாம் பார்க்கும்போதும் ஒன்றரை சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை இன்னைக்கு டேல டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இப்போ சைனாக்கும் அமெரிக்காக்கும் இருக்கக்கூடிய பஞ்சாயத்துகளை பற்றியெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் டேரிஃப் போட்டாங்க, அப்புறம் வேண்டாம்னாங்க, திரும்ப பார்த்தீங்கன்னா டேரிஃபை போட்டிருக்காங்க. பட் இதெல்லாம் கடந்தும் சைனா மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கு. ஆனால் ஜப்பான் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. ஸோ அமெரிக்கா கூட ரொம்பவே இணக்கமாக இருந்துட்டு இருக்காங்க. அவங்க கேட்குற விஷயங்களை இவங்களும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கும் டேரிஃபை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஜப்பானுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. இது ஜப்பான் மார்க்கெட்டை ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்குன்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். ஆனால் சைனா அப்படி இல்லாமல் கூட ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. எனக்கு இந்த சைனா மார்க்கெட் மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ சைனா மார்க்கெட் ஃபியூச்சரில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணுன்ட்டு அதுக்கேற்ற மாதிரியான பொசிஷன் ஆல்சோ பார்த்தீங்கன்னா நம்ம சைனா மார்க்கெட்டில் எடுத்திருக்கோம். ஸோ சைனா மார்க்கெட் இங்கேருந்து திரும்ப ஒரு பழைய ஒரு உச்சத்தை தொடும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நம்ம மார்க்கெட்டும் ஒரு புது உச்சத்தை நோக்கி நகரும் அப்படிங்கிறதுலையும் ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கேன். பட் பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. பட் கண்டிப்பாக ஒரு புது உச்சத்தை தொட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம மார்க்கெட்டில் அடுத்த கட்ட ஒரு சம்பவம் ஏற்படும் அப்படின்னு என்னுடைய எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேயில் ரிலையன்ஸ் பங்கு வந்து இருபது லட்சம் கோடி மார்க்கெட் கேப்பை ரீச் பண்ணியிருக்கு. ஸோ ரிலையன்ஸ் பார்க்கும்போது இன்னைக்கு டேயில் ஒரு ரெண்டு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. அது திரும்ப வந்து ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நோக்கி பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் நிறுவனம் வந்து நகர்ந்து போயிட்டு இருக்கு. ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு ஒரு முக்கால் சதவீதம் ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஆக்சிஸ் பேங்க் ஒரு ஒன் ஒரு சதவீதம் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. இதெல்லாம் நல்ல மூவ்மெண்ட் கொடுத்த பங்குகளாக இன்னைக்கு டேயில் நம்ம மார்க்கெட்டில் இருக்குது. ஸோ பேங்க் நிஃப்டிக்கும் சரி நிஃப்டி ஃபிஃப்டிக்கும் சப்போர்ட் பண்ண பங்குகளாகவும் இந்த பங்கு இருக்குது. ஸோ ரிலையன்ஸ் இந்த ஏற்றத்தை கொடுக்கறதுக்கான ஒரு மெயின் ரீசன் ஸோ புதுசாக ஒரு ஜேவி பார்த்தீங்கன்னா இவங்க ஃபார்ம் பண்ணுறாங்க மெட்டா கூட சேர்ந்து, அதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸை வந்து லிஃப்ட் பண்ணி மேலே கொண்டு போயிட்டு இருக்கு. ஸோ இதுவும் நல்ல விஷயம்தான். இதுக்கு முன்னாடி நமக்கு அருமையான வாய்ப்பு வந்து கிடைச்சது. ஸோ இப்போ இந்த பங்கும் ஓரளவு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. பட் இதெல்லாம் ஒரு லார்ஜ் கேப் பங்குகள்.
மேபி இது ஒரு பெரிய ஒரு மல்டி பேக்கர் ரிட்டர்னை நமக்கு கொடுக்காம இருந்தாலும் கூட ஸோ நம்ம போர்ட்ஃபோலியோவில் ஒரு நல்ல டீசெண்டான ரிட்டர்னை கொடுக்கும். அதே சமயத்தில் ஒரு நல்ல பாதுகாப்பையும் நம்ம போர்ட்ஃபோலியோவுக்கு கொடுக்கும். ஸோ அந்த வகையில் இந்த பங்குகள் எல்லாம் டெஃபினட்டாக நம்ம போர்ட்ஃபோலியோவில் இருக்கணுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா TCS. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான லார்ஜ் கேப் பங்கு. அதுலேயும் நமக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். இப்போ என்ன நடந்திருக்கு டிசிஎஸ்ல என்ன ஒரு செய்தி வந்திருக்குன்னா, யூகே மீடியா ரிப்போர்ட் வந்து ஸோ டிசிஎஸோட அந்த மெர்க் அண்ட் ஸ்பென்சர் கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட், ஒரு மீடியா பார்த்தீங்கன்னா ஒரு ரிப்போர்ட்டை வந்து கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பட் இதுக்கு TCS பார்த்தீங்கன்னா முற்றிலும் மறுத்திருக்காங்க. ஸோ மெர்க் அண்ட் ஸ்பென்சர் கூட சேர்ந்து நாங்கள் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கோம். ஸோ கான்ட்ராக்ட் முறிவு அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை, இது கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ஃபேக் நியூஸ் அப்படின்ட்டு TCS வந்து ஒரு கிளாரிஃபிகேஷனை கொடுத்துருக்காங்க. ஸோ எதுக்கு இந்த வெஸ்டர்ன் மீடியா நம்ம ஊர் கம்பெனியை டார்கெட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. ஏதாச்சும் ஒரு பிளான் கீது வச்சிருக்கானுங்களான்னு தெரில. ஸோ ஆல்ரெடி இந்த அமெரிக்கா ஒரு பேப்பர், அதாவது இந்த வாஷிங்டன் போஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்ஐசி மேலே ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சுருந்தாங்க. பட் திரும்ப அதுக்கு எல்ஐசி டப்பு டப்புன்னு வந்து ஒரு பதிலை வந்து போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எல்ஐசியை விட அதிகப்படியாக முதலீடு பண்ணது யார் தெரியுமா? இந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இன்சூரன்ஸ் கம்பெனி தான் அதானி குரூப்பில் பெரிய அளவுக்கு வந்து பணத்தை வந்து போட்டிருக்காங்கன்னா அதெல்லாம் வந்து மறைச்சிட்டு ஸோ எல்ஐசி மேலே அப்படியே வந்து ஒரு குற்றச்சாட்டை போடுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்நாட்டில் ஒரு ப்ராப்ளத்தை ஏற்படுத்துறதுக்கான ஒரு முயற்சி, ஸோ கம்பெனியை முடிச்சு விடுறதுக்கான ஒரு முயற்சியாக தான் அமெரிக்க நிறுவனங்கள் பண்ணிட்டு இருக்கு. அதுவும் எதுவும் லாபம் இல்லாமல் அவங்க பண்ண மாட்டாங்க. ஸோ டெஃபினட்டாக பக்காவாக இதுக்கு பின்னாடி ஏதாச்சும் ஒரு ஸ்கெட்சு போட்டு தான் இந்த மாதிரி நம்ம ஊர் நிறுவனங்களை வந்து அவங்க குறி வைக்கிறாங்க அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். பட் அதெல்லாம் தாண்டி நம்ம ஊர் நிறுவனங்களும் பதிலடி கொடுத்து நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணிட்டு இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபெடரல் பேங்க், அதுக்கப்புறம் இன்னும் பல பேங்க்ஸ். இன்னைக்கு ஃபெடரல் பேங்க் கிட்டத்தட்ட ஒரு மூணு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ ரீசன் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ரீசெண்டாக இந்த பிளாக் ஸ்டோன் வந்து பணத்தை வந்து உள்ளே போட போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது போக இன்னும் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பல வங்கிகள் I D F C first bank, R B L, Yes bank, இந்த சிஎஸ்பி பேங்க் போன்ற பங்குகள் எல்லாம் எஃப்ஐஐஸோட கை பார்த்தீங்கன்னா ஓங்கி வந்துட்டு இருக்கு. ஸோ எஃப்ஐஐஸ் வந்து இந்த இடத்துல பணத்தை வந்து கொட்டிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியை கொண்டு போகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்குங்கிற ஒரு டேட்டா வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பார்ப்போம் இந்த ஃபண்ட் ரைசிங் இந்த வங்கிகளை நெக்ஸ்ட் ஒரு நல்ல நல்ல ஒரு க்ரோத்தை நோக்கி அழைச்சிட்டு போகுமா அப்படின்ட்டு. பட் பா என்னை பொறுத்த வரைக்கும் சடனாக சரியான ஒரு நல்ல க்ரோத் வந்து டக்குன்னு ஏற்படாது அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு வங்கி பங்குகள் மோஸ்ட்லி எல்லாமே ஒரு ரொம்ப பாசிட்டிவ் சென்டிமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ விரைவில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்கும். ஒன்று யூனியன் பேங்க், இன்னொன்று பேங்க் ஆஃப் இந்தியா. இன்னைக்கு டேயில் பேங்க் ஆஃப் இந்தியா நாலு சதவீதம் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த பேங்க் ஆஃப் இந்தியா ஏறிட்டு இருக்கு. ஸோ சில நாட்களுக்கு முன்னாடி, அதாவது ஒரு நாலு ட்ரேடிங் செஷனுக்கு முன்னாடி போன வாரத்தில் ஒரு ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் கிட்ட இருந்தது. இப்போ ஒரு ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் கிட்ட இருக்கு பேங்க் ஆஃப் இந்தியா. ஸோ தொடர்ந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ், விரைவில் ஒரு நல்ல ஒரு எக்ஸிட் நமக்கு இதில் ஏற்படும். ஸோ தொடர்ந்து வந்து நம்ம வாட்ச் பண்ணிகிட்டே இருப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ கியூ டூ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேயில் வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் நம்ம முதலாவதாக பார்க்க போகிறது வந்து சுப்ரீம் இண்டஸ்ட்ரீஸோட ரிசல்ட்டு. ஸோ சுப்ரீம் இண்டஸ்ட்ரீஸோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் ரொம்ப வந்து மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த சுப்ரீமில் கூட ஒருக்கா நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. பட் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நானே வந்து ஃபோக்கஸ் பண்ணலை. ஸோ அதுக்கப்புறம் அது அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் வரைக்கும் ஏற்றத்தை கொடுத்துச்சு. சில நம் நண்பர்கள் எல்லாம் அதை அந்த டைமில் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாங்க. பட் அந்த டைமில் இதை வந்து நான் மிஸ் பண்ணியிருந்தேன். அதை வந்து அந்த டைமில் உங்க கூட அப்டேட்டும் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ கூட பார்க்கும்போது ஒரு நல்ல இடத்துல தான் இந்த சுப்ரீம் இண்டஸ்ட்ரீஸ் இருந்துட்டு இருக்கு. பட் ஒரு கரெக்ஷனை நோக்கி வந்துட்டு இருக்கு. ஸோ இவங்க பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஆயிட்டு வந்துட்டு இருக்கு இந்த சுப்ரீம் இண்டஸ்ட்ரீஸ்க்கு. ஸோ சிக்ஸ் தௌசண்ட் கிட்ட இருந்தது, சிக்ஸ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் கிட்ட இருந்தது, இப்போ ஒரு ஃபோர் தௌசண்ட் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. லாபம் பார்த்தீங்கன்னா அதிரடியாக வந்து சரி சரிவடைஞ்சிருக்கு. இந்த செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் சுப்ரீம் இண்டஸ்ட்ரீஸ் தான் வந்து லீடர்ஷிப் பொசிஷனில் இருக்காங்க. அதை தொடர்ந்து ஆஸ்ட்ரால் போன்ற நிறுவனங்கள் இருக்காங்க. ஆஸ்ட்ராலுக்கு அடுத்தது ஃபினோலாக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் போன்ற நிறுவனங்கள் வந்து இருக்காங்க. இப்போது சுப்ரீம் இண்டஸ்ட்ரீஸோட மார்ஜினே ரொம்ப டிக்ளைன் ஆயிருக்கு. பேட் பார்க்கும்போது டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. நூற்றி அறுபத்தஞ்சு கோடி தான் ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. இது போன வருஷம் இரநூத்தி ஏழு கோடியாக இருக்குது. ஸோ கடந்த ஒரு வருடமாகவே உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளாக வந்து இல்லாமல் இருக்குது. அதனால இந்த கம்பெனி இன்னும் வந்து கரெக்ஷனை நோக்கி போகும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். இதெல்லாம் தாண்டி அடுத்து என்னோட ஒரு இதில் இருக்கக்கூடிய, அதாவது ரேடாரில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்குன்னு பார்த்தா ஃபினோலெக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ். நான் என்ன நினைக்கிறேன்னா அந்த ஃபினோலெக்ஸ் இண்டஸ்ட்ரீஸில் இன்னும் வந்து கொஞ்சம் அதிகப்படியான ஒரு கரெக்ஷன் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. மேபி எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல கரெக்ஷன் அந்த இடத்துல ஏற்பட்டதுன்னா அந்த இடத்த ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். பட் இப்போதைக்கு பக்கத்தில் கூட அந்த வாய்ப்பு நமக்கு இல்லை. பட் கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது ரொம்ப புவராக இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுவோம், என்ன நடக்குதுங்கிறத பார்த்துட்டு நம்ம திரும்ப இதை பற்றி டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்தது ஆட்சன் அக்ரோ கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஆட்சன் அக்ரோவோட ரிசல்ட் வந்திருக்கு. இந்த குவார்ட்டர்ல நல்ல பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு டேல இந்த பங்கு இருபது சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. பட் இருந்தாலும் இந்த பங்கு ஒவ்வொரு டைம் ரிசல்ட் வரும்போது இந்த மாதிரியான ஒரு ஏற்ற இறக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பங்கு தான் ஆட்சன் அக்ரோ. இதை ரீசெண்டாக கூட ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க. நான் பார்த்தீங்கன்னா இந்த பங்குல பெருசாக ஆர்வம் வந்து காட்டலை. பட் ரிசல்ட் வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரே தூக்கா வந்து இந்த ஆட்சன் அக்ரோ வந்து தூக்கிட்டு போயிருக்கு. ஸோ மெயினாக இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இன்கம் எப்படி வந்திருக்குன்னா, ஸோ இந்த மந்த்ரா மில்கை வந்து அக்யூசிஷன் பண்ணியிருந்தாங்க. அதன் மூலியமாகவும் இவங்களுடைய வருவாய் நல்லா இருக்கிறதா சொல்கிறாங்க. போன காலாண்டு கூட நம்ம கம்பேர் பண்ணும்போது மார்ஜின் கம்மி, ரெவன்யூ கம்மி, லாபமும் பார்த்தீங்கன்னா குறைவாக தான் வந்திருக்கு. பட் இருந்தாலும் ஸோ இந்த பர்ஃபார்மன்ஸை மார்க்கெட் பார்த்தீங்கன்னா தூக்கி அழகு பார்த்துருக்கு. பட் இருந்தாலும் ஒரு ரொம்ப வேல்யூவேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய ஸ்டாக்கு, கடன் அதிகமாக இருக்கக்கூடிய பங்கு, ஆனால் நல்ல ஒரு பங்கு ஒரு நல்ல ரேஞ்சுக்கு கிடைச்சதுன்னா இந்த மாதிரி பங்கை ஃபோக்கஸ் பண்ணலாம். இப்போ இருபது பர்சன்ட் ஏறிடுச்சு அப்படிங்கிறதுக்காக நம்ம ரொம்ப வந்து ஒரு உணர்ச்சி வசப்படக்கூடாதுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். இந்த மாதிரி இடத்துல நம்ம சேஃபாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா இந்த லாபத்தெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம ஒதுக்கி வச்சுட்டு ஒரு சேஃபான ஜோனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ இந்த மாதிரி கம்பெனி மேபி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல வேல்யூவேஷனில் அட்ராக்டிவாக கிடைச்சதுன்னு டெஃபினட்டாக இதை லாங் டேர்முக்கு நான் ரன் பண்ணுறதுக்கு தான் வந்து ட்ரை பண்ணுவேன். பட் அதெல்லாம் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. பட் சம்டைம் ஏதாவது ஒரு ஒரு சூழ்நிலையில இந்த பங்குல ஒரு கரெக்ஷன் ஏற்படலாம் அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அடுத்தது சென்னை பெட்ரோலியத்தோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இந்த சென்னை பெட்ரோலியத்தோட ரிசல்ட்டும் நல்லா இருக்கு. போன வருஷம் இதே குவார்ட்டரில் நாற்பது கோடி நஷ்டத்தை பண்ணியிருந்தாங்க. இப்போது எழுநூற்று பத்தொம்போது கோடி ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் என்ன ரீசன்னா, ஸோ மார்ஜின் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குலாம் ஸ்டேபிளாக இருக்காது. மார்ஜின் மாறி மாறி தான் வந்து வந்துட்டு இருக்கும் இந்த க்ரூட் ஆயில் பேஸ் பண்ண கம்பெனிஸ்க்கு. ஸோ அந்த வகையில் இந்த குவார்ட்டரில் மார்ஜின் நல்லா வந்திருக்கு, ஒரு ஏழு பர்சன்ட் கிட்ட இருக்குது. அதனால இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இந்த குவார்ட்டரில் நல்லா இருக்குது. ஸோ இதுதான் சென்னை பெட்ரோலியத்தோட அப்டேட். இதெல்லாம் தாண்டி ஐஓசிஎல், பிபிசிஎல் போன்ற நிறுவனங்களோட ரிசல்ட் எல்லாம் இருக்குது. ஈவினிங் நம்ம வந்ததுக்கப்புறம் அதை பற்றியும் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோவில் பல இன்ஃபர்மேஷனை பார்த்துருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ சாயந்தரம் இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் மக்களே.